வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் எம்எல்ஏ அவர்கள். முதல் பரிசாக பனங்காலை நாராயணத்தேவன்பட்டியை சேர்ந்த இந்த விளையாட்டு மேம்பாட்டு மேல வாங்க மேடைக்கு. விளையாட்டு மேம்பாட்டு மேடைக்கு வாங்க. அவர்கள் முதல் பரிசு பெறுகிறார்கள். சுருளிப்பட்டி வடக்காகவும் பாபுத்தவர் சுருளிப்பட்டியும் இணைந்து பார்க்கின்ற பரிசு ரொக்கமாக ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர் வந்து கதாநாயகன் தேசிய கதாநாயகன்
இல்ல சங்கத்துல பேசி முடிக்காம பரிசு கொடுத்துருக்கீங்க. இப்ப பேசி முடிக்காம எதுக்கு பரிசு கொடுக்கணும்? பாப்பா தேனி மாவட்டத்துல தெய்வங்களோட சமூகம் புறக்கணிக்கப்படுதுன்னா புறக்கணிக்கப்பட்ட பாப்பா. ஏ உனக்கு என்ன தெரியும்? புதுசா கொடுத்து செத்துதான் எங்க அண்ணன் செத்துரு பாப்பல பாப்பா. நீ தேனி மாவட்டத்தை ஆம்பளை நடத்திட்டா பத்து வக்கீல் இருக்கா ஆம்பளை தேனி மாவட்டத்தை பத்து கையில் கொண்டாடினாங்க. ஏய் போயா சித்தி உனக்கு என்ன?
ஆட்டோ ஏரசை முதல் பரிசு.
இந்தா ஒதுங்கி ஒதுங்கி எங்கிட்டு வா கொடுங்க. யோ யோ இந்த பரிசு வழங்க வர சொல்லி விட்டியா? இந்தாயா இந்தாயா பாவாக்களி.
இப்பரிசை வழங்குகிற பாண்டியன் நினைவாக எம் ஜெயந்தி மாலா ஊராட்சி மன்ற தலைவர் திரு ஆண்டி என்ற எஸ் பி மாயாண்டி திமுக கிளை செயலாளர் சுருளிப்பட்டி அவர்கள் வழங்குகிறார்.
ஒரு பெஞ்சு
யு எஸ் கே ராமகிருஷ்ணன் தேனி மாவட்ட மதிமுக செயலாளர் கம்பம். இரண்டாம் பரிசாக விளாச்சேரி ஆதீஸ்வரன் துணை சிவமாயன் மார்க்கெட் கோட்டை. மூன்றாம் பரிசாக கொல்லன் ராஜா எழுத்துப்பட்டி அவர்கள் வழங்குகிறார் ரூபாய் மூவாயிரத்தை. அதை மூன்றாம் பரிசாக அரவிந்தன் வேலு அபிநந்தன் வேலு இணைந்து தம்பி நாயக்கன்பட்டி மூன்றாம் பரிசு. நான்காம் பரிசாக கேளையம் ராதிகா வெங்கடேசன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சுருளிப்பட்டி பிரவீன்குமார் ஆர்மி கேஎம்பட்டி. அஞ்சு வந்து கூடலூர் மணியன்ற சாரதி பாப்பா கூடலூர் மணியன்ற சாரதி மாலை கொண்டு வழங்கப்படுகிறது.
துண்டு மாலை
கூடலூர் தனிக்கட்டு கலியத்தவர் அவர்கள் மாலை ஐந்தாவது வெற்றி பெற்றுள்ளது.
புள்ளிமான் புள்ளிமான்
புள்ளிமான் ரயில் ராவுத்தர் கம்பம் அவர்கள் முதல் பரிசு ரூபாய் ஏழாயிரத்தி வழங்குகிறார்.
பரிசு பெறுபவர்
மருதி சால் பிரதர்ஸ் இணைந்து கோம்பை தக்காளி கோம்பை சிவகங்கை மாவட்டம் அவர்கள் புலிமான் முதல் பரிசு ரூபாய் ஏழாயிரத்தை வழங்குகிறார் ரயில் ராவுத்தர்.
வாப்பா வாப்பா வாப்பா. அடுத்து அடுத்து.
இரண்டாம் பரிசாக ஐயாயிரத்தை we Siva Sarathi Kelampatti, Pavivasam Endipatti, Pranab Kambam மூன்று பேரும் இணைந்து ரூபாய் ஐயாயிரத்தை வழங்கினார்.
ஆ குண்ணே அண்ணே குண்ணே.
அதை வழங்குகிறார் இரண்டாம் பரிசு
இல்லைண்ணே எனக்கு தெரியும்ல, வீடியோ இருக்குல்ல.
இதான் எம் பி ஸ்டாலின் நினைவாக சேமா பேசியம்மா நினைவாக ரமேஷ் கேளம்பட்டி எம்பிப்பட்டி.
அடுத்து அடுத்து.
மூன்றாம் பரிசாக சவுந்தரா நினைவாக பி எஸ் முருகன் அவர்கள் நான்காயிரத்தை வழங்குகிறார். அதை பெறுகிறார் பவிவசம் இணைந்து விவேக் ஆர்மி எம்பிப்பட்டி சின்ன மூன்றாவது மூன்றாவது பரிசு பவிவசம்.
பவி வசந்தி தானே.
நான்காவதாக கேரளம் வழங்குவர் பி செல்வம் எஸ் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சுருளிப்பட்டி. இந்த பரிசு வழங்குவதும் இருவர் முதலமைச்சர் முறப்பட்டா. நான்காவதாக சகாயர் தேவாரம், சகாயர் தேவாரம் நான்காம் பரிசாக வாங்கப்பா வாங்கப்பா தேவாரம் சகாயர் நான்காம் பரிசு கேரளம் வழங்கப்படுகிறது. ஐந்தாவதாக செல்லுமுருகன் ஏவேந்தன் வேப்பம்பட்டி இணைந்து கோம்பை ஐந்தாவது மாலை துண்டு மட்டும் வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக வான் சுட்டு
ஏய் நீதான்.
முதல் பரிசு ரூபாய் எட்டாயிரத்தி சுந்தரி பாஸ்கரன் காத்திருப்பட்டி. அதை வாங்குவர் பிரதீப் குண்டல் நாயக்கம்பட்டி பிரணா முத்திகா இணைந்து கம்பம்.
ம் அடுத்து.
இரண்டாம் பரிசாக மல்லித்தேவர் சிவமுருகன் செல்வேந்திரன் ஒன்பத்தி இணைந்து ரூபாய் ஆறாயிரத்தை வழங்குகிறார். பரிசு பெறுபவர்.
இப்ப நீ மூணு பரிசு வாங்கிருக்கீங்களா?
ஏய், நாம புள்ளிமான் வாங்கிட்டு முன்னாடி
ரெண்டு புள்ளி மானுக்குடா, வான் சிட்டு கொண்டு மூணு வாங்கியிருக்கடா.
இது வந்து இளைஞ்ச இது பண்ணிக்க பை வசந்துக்கு அது வந்து எங்க
ஏய்
இப்ப இரண்டாவது பரிசு புதுமாநில என்டிஎஃப் என்டிபி பேச நினைவாக ரமேஷ் அவர்கள் இரண்டாம் பரிசு வழங்குகிறார். மக்கள் கூடலூர் எப்ப மத்தால இறக்கி விடுப்பான், அவனை இறக்கி விடுறான். மக்கத்தவர் நினைவாக கூட்டி வந்து அன்பு வெள்ளி பால் பண்ணை வெற்றி அவங்க வெள்ளி
வெற்றி வெற்றி. குடு பாசு, கணேசன் பாசு கொடுங்க.
சரி வெற்றி பால் பண்ண வாங்கி இரண்டாம் பரிசு.
ம் அடுத்து
நான்காவதாக
மாலையை கழட்டி விடுறா.
செல்லுமுருகன்
ஓடப்பட்டி.
கருணி ஏலகிரி மகேந்திரன் ஓரப்பட்டி அவர்களுக்கு மூன்றாம் பரிசாக வழங்கப்படுகிறது. நமது காவல் வளர்ப்பு சங்க பொருளாளர் செல்வம் அவர்கள் வழங்குகிறார்.
அடுத்து அடுத்து
அடுத்து நான்காம் பரிசு கேரளம் சிவா சிவா என்சி சுருளிப்பட்டி அவர்கள் வழங்குவார். ரியானா ஸ்ரீ கரை நான்காவது கேரளம்.
லே கேடயத்தை எடுத்துக்குறா.
ஐந்தாவதாக மாலை கொண்டு சிறப்பாறு மித்திரன் கன்னியம்பட்டி கண்டானிப்பட்டி.
டேய் டேய் பரிசு பாத்துக்குண்டே பொருள் எல்லையில கொடி.
ஹலோ, மதுரை மாவட்டம் திருப்பாலை சிவா ஐந்தாவது. நடைபெற்ற வான்சிட்டு போட்டியில் ஐந்தாம் பரிசினை தட்டி சென்ற மாடு திருப்பாலை விஷால் விஸ்வா கம்பம் சுரேஷ் இணைந்து அவர் மாட்டுக்கு துண்டு மாலை சிறப்பு பரிசாக வழங்கப்படுகின்றோம். நடைபெற்ற தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று போட்டியில் முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு கம்பம் பிரதாப் அவருடைய மாட்டிற்கு முதல் பரிசுக்கான பரிசு தொகையினை வழங்குபவர்கள் கே ராஜ்குமார், ஏ ராஜேந்திரன் அவர்கள் சார்பாக இந்த பரிசினை வழங்குகின்றார்கள். தட்டாஞ்சிட்டில் இரண்டாம் பரிசினை பெறுபவர்கள் கே கே பட்டி பொன்னையத்தவர் இணைந்து தாயம்மாள் சின்ன ஓபலாபுரம் தாயம்மாள் நினைவாக வனராஜா அவர்களுக்கு இரண்டாம் பரிசுக்கான பரிசு தொகையினை வழங்குவார்கள். மொக்கப்பன் கே எம்பட்டி பெண்டா ராசா அவர்கள் சார்பாக இந்த பரிசினை வழங்குகின்றார்கள். மூன்றாம் பரிசினை தட்டாஞ்சிட்டு போட்டியில் மூன்றாம் பரிசினை தட்டி சென்ற மாடு கம்பம் ஆசை கோடாங்கி இணைந்து காமராஜபுரம் புவனேஸ்வரன் அவருடைய மாட்டிற்கு மூன்றாம் பரிசுக்கான தட்டாஞ்சிட்டுக்கான மூன்றாம் பரிசு பரிசு தொகையினை வழங்குவார்கள் கே கே பட்டி என்டிப்பட்டி சூர்யா தங்கராஜ் திமுக மாநில சிறுபான்மை நலவாரிய உறுப்பினர் சார்பாக வழங்கப்படுகின்றோம். ஆமாம், நான்காவதாக கல்லணை விஸ்வா மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் அவருடைய மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கேடயத்தை வழங்குகின்றோம்.
ஐந்தாம் பரிசினை தட்டி சென்ற சிறப்பு பரிசினை துண்டு மாலையினை பெறுபவர்கள்
பிரேம் இணைந்து மதிய அஜித் இணைந்து மதிய அஜித்
என்டிப்பட்டி பிரேம் மதிய அஜித் அவருடைய மாட்டிற்கு துண்டு மாலை சிறப்பு பரிசாக வழங்கப்படுகின்றோம். தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்று போட்டியில் முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு மார்க்கையங்கோட்டை விளாச்சேரி ஆதிசிவன் அவருடைய மாட்டிற்கு சூர்யா தங்கராஜ் அவர்கள் சார்பாக இந்த பரிசினை பொருளாளர் செல்வம் அவர்கள் வழங்குகின்றார். இரண்டாம் பரிசினை தட்டி சென்ற மாடு புதுப்பட்டி செல்வம். நிப்பாட்டு.
நிக்கிறானா? ஏ குடுமாலேப்பா, துட்டு மாலையை கொடுங்கப்பா.
நடைபெற்ற தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்று போட்டியில் புதுப்பட்டி செல்வம் அவருடைய மாட்டிற்கு இரண்டாம் பரிசுக்கான பரிசு தொகையினை வழங்குபவர்கள் A P Jayapandian, A Thangathurai K M Patti இவர்கள் சார்பாக இந்த பரிசினை வழங்குகின்றோம்.
புதுப்பட்டி வேங்க சேர்வ புதுப்பட்டி வேங்க
மூன்றாம் பரிசினை தட்டி சென்ற மாடு கே எம் பட்டி கம்பம் Prathap இணைந்து கே எம் பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் அவருடைய மாட்டிற்கு மூன்றாம் பரிசுக்கான பரிசு தொகையும் துண்டு மாலையினையும் வழங்குகின்றோம். நான்காம் பரிசினை தட்டி சென்ற மாடு அணைப்பட்டி மனோஜ்குமார் வழக்கறிஞர் இணைந்து ஆங்கூர்பாளையம் கல்யாணிசாமி துணை அவருடைய மாட்டிற்கு துண்டு மாலையும் கேடயத்தையும் பரிசாக வழங்குகின்றார்கள். நான்காம் பரிசுக்கான வெற்றி கேடயம். ஐந்தாம் பரிசினை தட்டி சென்ற மாடு கே கே பட்டி சிறிநதி ஈஸ்வரன் அவருடைய மாட்டிற்கு துண்டு மாலையினை சிறப்பு பரிசாக வழங்குகின்றார்கள்.
கே கே செல்வம்.
அடுத்து எக்ஸ் ஆர்மி இளங்கோவன் என்டிப்பட்டி பழனிசாமி அவருடைய மாட்டிற்கு துண்டு மாலை. நடைபெற்ற தேஞ்சிட்டு போட்டியில்
சரி, ஆ வாழைக்காய் அறிவழகன்
பாலக்க வியாபாரி அறிவழகன் அவருடைய மாட்டிற்கு முதல் பரிசுக்கான பரிசோதனை வழங்குபவர்கள் P M C Veerapandi K S Ramakrishnan அவர்கள் சார்பாக இந்த பரிசினை வழங்குகின்றார்கள்.
அவ்வளோதான். முதல் மாடு
இரண்டாம் பரிசினை தட்டி சென்ற மாடு தேஞ்சிட்டு போட்டியில்
விஜய் விஜய் ரேடியோஸ் காளியம்மன் துணை தேவாரம்
தேவாரம் காளியம்மன் துணை விஜய் ரேடியோஸ் அவருடைய மாட்டிற்கு இரண்டாம் பரிசுக்கான பரிசோதனை வழங்குபவர்கள் பாலசுப்பிரமணியம் அரசு ஒப்பந்தக்காரர் சுருளிப்பட்டி அவர்கள் சார்பாக இந்த பரிசினை வழங்குகின்றார்கள். மூன்றாம் பரிசினை தட்டி சென்ற மாடு தேஞ்சிட்டு போட்டியில் கம்பம் முத்துவாத்தியார் இணைந்து
முத்துவாத்தியார் மாலை அஜித்
மலை அஜித் பிரதர்ஸ் அவருடைய மாட்டிற்கு மூன்றாம் பரிசுக்கான பரிசோதனை கம்பம் ஒன்றிய பொருளாளர் பி கணேஷ்குமார் பிரதாப் இளைஞரணி அண்ணாபுரம் அவர்கள் சார்பாக இந்த பரிசோதனை வழங்குகின்றார்கள்.
தேர்ந்துட்டு மூணாவது வயசு வாப்பா.
நடைபெற்ற பூஞ்சிட்டு போட்டியில் முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு பி எஸ் முருகன் சவுந்தரா நினைவாக வனராசா கூடலூர் அவருடைய மாட்டிற்கு முதல் பரிசுக்கான பரிசு தொகையினை வழங்குபவர்கள் K M P L Ravi, மாவட்ட அயலக அணி அமைப்பாளர் கம்பம் புதுப்பட்டி அவர்கள் சார்பாக இந்த பரிசு தொகையினை வழங்குகின்றார்கள். நடைபெற்ற பூஞ்சிட்டு போட்டியில் இரண்டாம் பரிசினை தட்டி சென்ற மாடு அனுமந்தன்பட்டி இளங்கோவன் எக்ஸ் ஆர்மி அவருடைய மாட்டிற்கு இரண்டாம் பரிசுக்கான பரிசு தொகையினை பூஞ்சிட்டில் வழங்குபவர்கள் குருகுமரன் பொதுக்குழு அணி கம்பம் அவர்கள் சார்பாக இந்த பரிசினை வழங்குகின்றார்கள். பூஞ்சிட்டில் மூன்றாம் பரிசினை தட்டி சென்ற மாடு கம்பம் அங்காள துணை பால்கண்ணன் அவருடைய மாட்டிற்கு மூன்றாம் பரிசுக்கான பரிசு தொகையினை வழங்குபவர்கள் பூஞ்சிட்டில் Desingh Raja S R Desingh Raja M C இளைஞரணி அனுமந்தன்பட்டி அவர்கள் சார்பாக இந்த பரிசினை வழங்குகின்றார்கள். பெற்ற பூஞ்சிட்டில் ஐந்தாம் பரிசினை தட்டி சென்ற மாடு ஒத்தப்பட்டி ஒத்தப்பட்டி நாகஜோதி கறிக்கடை இணைந்து ராஜகண்ணப்ப கோனார் மஞ்சக்குளம் ஜெயக்குமார் அவருடைய மாட்டிற்கு துண்டு மாலை வழங்கப்படுகின்றோம். நடைபெற்ற பூஞ்சிட்டு போட்டியில் நான்காம் பரிசினை தட்டி சென்ற மாடு தேவாரம் சஞ்சய் பிரதர்ஸ் அவருடைய மாட்டிற்கு துண்டு மாலை கேடயம் வழங்கப்படுகிறது.